வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக உங்கள் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டோரி பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் ஒரு நாலு கேரக்டர் மட்டும் அதை பேஸ் பண்ணி தான் அந்த ஸ்டோரியே ரன் ஆக போகுது காய்ஸ். karna, Duryodhana, Dhritarashtra, Krishna இந்த நாலு கேரக்டர் தான் இந்த ஸ்டோரியில் வந்து வரப்போகிறாங்க. இந்த ஸ்டோரி படித்தது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்போ படித்தது. ஆனால் இன்னமும் நம்ம மைண்ட்லேயே இருக்குது. ரொம்ப ஒரு பிடிச்சமான ஸ்டோரி. ஏன்னா அது சில பேர்கிட்ட கேட்கும்போது சில பேருக்கு வந்து ஞாபகம் இல்லைன்னு தான் சொன்னாங்க. ஸோ இந்த வீடியோ மூலயமா எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்றதை கமெண்டில் லீவ் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அது பதிமூணு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி படித்ததுன்னா சும்மா சொல்லக்கூடாது. சில பேருக்கு ஞாபகம் இருக்கும், சில பேருக்கு ஞாபகம் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேரத்தை வீணாக்காமல் இந்த கதைக்குள்ளே போயிடலாம். திருதராஷ்டிரருக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. அவரோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நாட்டை யாரோட தலைமையில் ஒப்படைக்கிறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்குது. கர்ணன்ட்ட ஒப்படைக்கலாமா இல்லாட்டி துரியோதனன்ட்ட ஒப்படைக்கலாமான்னு ஒரே குழப்பம். உடனே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு யோசனை தோணுது. இந்த பொறுப்பை கிருஷ்ணன்ட்ட ஒப்படைச்சா கண்டிப்பாக இதுக்கு தகுதியான ஆளை கண்டிப்பாக அவரே தேர்ந்தெடுத்து கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை வருது. இதையும் கிருஷ்ணன்ட்ட சொல்கிறாரு. கிருஷ்ணனும் சரி அவர் ஏற்றுக்கொண்டு அவரும் அதுக்கான வேலையை வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாரு. இதுக்கு இதுக்காக ஃபஸ்ட்டு கர்ணன் வந்து சாரி கிருஷ்ணன் யார்கிட்ட போய் ஃபஸ்ட்டு கேட்குறாருன்னா துரியோதனன்ட்ட. அதுவும் அவர் வழக்கமாக இருக்கக்கூடிய அந்த தோற்றத்தில் இல்லாமல் ஒரு வயதான முதியவரோட வேடம் அணிஞ்சு ஃபஸ்ட்டு துரியோதனன்ட்ட போய் கேட்குறாரு. தன்னோட மகளோட என்னோட மகளுக்கு திருமணம் வச்சுருக்கேன், எனக்கு பொன் பொருள் செல்வம் வேறு எதுவும் வேணாம், விறகு கட்டைகள் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் ஃபஸ்ட்டு துரியோதனன்ட்ட கேட்குறாரு. ஆனால் எனக்கு இப்போ வேண்டாம், ஒரு ஒரு மாதம் கழித்து எனக்கு இந்த விறகு கட்டைகளை எனக்கு கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் துரியோதனன்ட்ட சொல்கிறாரு. துரியோதனன் சரி ஒரு மாதம் கழித்து வாங்க, உங்களுக்கு நீங்கள் கேட்டதை நான் வந்து உங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு தரேன்னு சொல்லிடுறாரு துரியோதனா. இதே மாதிரி கர்ணன்ட்ட போய் சொல்கிறாரு. ஒரு வயதான அந்த ஒரு முதியோர் தோற்றத்திலே போய் கர்ணாட்டை சொல்கிறாரு, இந்த மாதிரி என்னோட மகளோட திருமணத்திற்கு விறகு கட்டைகள் மட்டும் வேணும், பொன் பொருள் செல்வம் வேறு எதுவும் வேண்டாம், விறகு கட்டைகள் மட்டும் எனக்காக ஏற்படுத்தி கொடுத்தா போதும்னு சொல்லிடுறாரு. கர்ணனும் அதே மாதிரி ஒரு மாதம் கழிச்சு வாங்க, நான் உங்களுக்கு ஏற்படுத்தி தரேன்னு சொல்லிடுறாரு. அவங்க கிருஷ்ணன் சொல்லிட்டு போன பிறகு பார்த்தீங்கன்னா சரியான மழை, எங்கே பார்த்தாலும் அந்த நாடு ஃபுல்லாக குளம் குளம் ஏரி எல்லாத்துலேயும் வயல்வெளி எல்லாத்துலேயும் தண்ணி ஆட் ஒரு காட்டாற்று வெள்ளம் மாதிரி போயிட்டுருக்கு. ஒரு மாதம் கழி ஒரு மாதமும் முடியுது. ஒரு மாதம் கழித்து ஃபஸ்ட்டு போய் துரியோதனன்ட்ட போய் கேட்குறாரு. கிருஷ்ணன் வந்து ஒரு வயதான தொடர் தான் திரும்பி போய் கேட்குறாரு. கிரு கிருஷ்ணன் என்ன சொல்கிறாருன்னா, நான் அது ஒரு மாதம் முன்னாடி வந்திருந்தேனே, என்னோட மகளோட க கல்யாணம் நெருங்கிட்டு இருக்கு, எனக்கு இப்போதைக்கு விறகு கட்டைகள் நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கும்னு சொல்கிறாரு. துரியோதனன் என்ன சொல்கிறாருன்னா, விறகு கட்டைகள் தவிர்த்து நீங்கள் வேறு என்ன வேணாலும் கேளுங்க, நான் என்னால் வந்து உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி தர முடியும். ஆனால் இப்போ இருக்க சமயத்தில் விறகு கட்டைகளை என்னால் அரேஞ்ச் பண்ணி தர முடியாதுன்னு துரியோதனன் சொல்லிடுறாரு. அவர் கிருஷ்ணாவும் பல முறை வந்து முறையிட்டு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாரு, ஆனால் முடியாதுன்னு சொல்லிடுறாரு. திரும்பி போய் கர்நாடகா போய் இந்த விஷயத்தை போய் சொல்கிறாரு. கர்ணன்ட்ட போய் கிருஷ்ணா கிருஷ்ண கர்ணாண்ட போய் சொல்கிறாரு இந்த விஷயத்த. அவரும் கர்ணாவும் ஃபஸ்ட்டு யோசிக்கிறாரு நீண்ட நேரம். ஏன்னா அந்த சமயம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் மழை பெஞ்சிருக்கு, கண்டிப்பாக எந்த இடத்துலையும் ஒரு ஒரு ம மரக்கட்டைகள் வந்து ஒரு ஈரப்பதமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. அப்புறம் தான் கர்ணாவுக்கு ஒரு விஷயம் தோணுது. இப்போ தான் இப்போ உள்ள காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா வந்து தூண்கள்லாம் பார்த்தா கான்கிரீட்டு சிமெண்ட்லாம் பூசி அந்த வகையில் வந்து க அந்த தூண்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த காலகட்டத்தில் பார்த்தா ஒரு வலிமையான மரங்கள் தான் பார்த்தீங்கன்னா அரண்மனை, மாளிகைகள், கோயில்கள் எல்லா இடத்துலையும் வந்து அந்த மரக்கட்டைகளை பயன்படுத்தி தான் எல்லா இடத்துலையுமே கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கர்ணனுக்கு ஒரு யோசனை கண்டிப்பாக பாழடைஞ்ச அரண்மனை, கோயில்கள், அப்புறம் வீடுகளுக்கெலாம் போகணும்னா கண்டிப்பாக மரக்கட்டைகள் கிடைக்கும். அது மூலயமா இந்த முதியவருக்கு வந்து நம்ம மரக்கட்டைகள் எப்படியா தயார்படுத்தி கொடுத்துடலாம்னு சொல்லி கர்ணன் அவரோட விரக வீரர்கள்ட்ட அவங்களோட சோல்ஜர்ஸ்ட்டை போய் சொல்கிறாரு. சோல்ஜர்ஸும் என்ன பண்ணுறாங்க, அவரோட கர்ணனோட கட்டளை ஏற்று காடு எல்லா இடத்துலையும் போய் தே தேடுறாங்க. அந்த அங்கே அவங்க தேட தேட பார்த்தீங்கன்னா நிறைய இட இடங்கள்ல வந்து அவங்களுக்கு வந்து மரக்கட்டைகள் கிடைக்குது, அதுவும் காஞ்ச நிலையில. இது மூலயமா எங்கெங்கே நிறைய இடத்துல சேகரித்து அந்த விறகுக்கட்டைகள்லாம் கடைசியாக கிருஷ்ணன்ட்ட போய் கொடுத்துறாரு. கர்ணனுக்கு இது வரைக்கும் கிருஷ்ணன் வந்து ஒரு வயதான முதிய தோற்றத்தில் இருக்காரு. ஆனால் கிருஷ்ணன்ற உண்மை தெரியாது கர்ணனுக்கும் துரியோதனுக்கும். அதுக்கப்புறம் கிருஷ்ணனும் பார்த்தீங்கன்னா துரியோதனன்ட்ட போய் சொல்கிறாரு. சரி, துரியோதனன் இல்லை, திருதராஷ்டிரட்ட போய் சொல்கிறாரு. இது இதுக்கு தகுதியான ஆள் வந்து நான் வந்து வந்து தேர்வு செஞ்சு வச்சுட்டேன், இதுக்கு தகுதியான ஆள் கர்ணன் சொல்லிடுறாரு திருதராஷ்டிராட்ட. அந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, சேலஞ்சிங்கான சுச்சுவேஷன் நம்ம எல்லாரும் நம்ம லைஃப்பில் எல்லாருக்குமே வரும். ஆனால் அந்த சேலஞ்சிங்கான சுச்சுவேஷனில் நம்மளோட பிளானிங், நம்ம வந்து நிறைய நீண்ட யோசனை செஞ்சோம்னா கண்டிப்பாக அதற்கான ஒரு வழி கிடைக்குன்றது தான் இந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம லேர்ன் பண்ணிக்க வேண்டிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாயிண்ட்டு. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.